நீலகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா யானைகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அநீதி வந்து நடந்துகிட்ருக்கு. அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வீடியோ சேனலில் வந்து பதிவு பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வர ஆரம்பிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து யானைகள்னால் ரொம்ப பிடிக்குன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி யானைகள் பற்றி நிறைய வீடியோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நீலகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதுமலை புலிகள் சரணாலயம் வந்து இருக்குது. இந்த சரணாலயத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்குடி அப்படின்னு ஒரு பகுதியில் இருக்குது. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி, இந்த மாதம் 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு யானை வந்து இறந்துருக்கு. இந்த யானை வந்து இறக்கிறதுக்கான காரணங்கள் என்னன்ட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகிட்ட வந்து கேட்கும் போது வந்து யானைகளுக்கு இடையே ஏற்பட்ட மோதனால வந்து இந்த யானை வந்து இறந்திருக்கலாம் அப்படின்ட்டு வந்து வனத்துறை அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து 6ஆம் தேதி நடந்திருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதுமலை புலிகள் சரணாலயம் இந்த பகுதிக்கு பக்கத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா தொட்டக்கட்டி அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு யானை வந்து இறந்திருக்கு. இப்போ ரீசன்ட் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் சரணாலய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து தொடர்ந்து இறந்துக்கிட்டே வருது. என்ன காரணத்துக்காக வந்து இந்த யானைகள் வந்து இறக்குது அப்படின்னு வந்து தெரியல. ஒருவேளை இந்த யானையினால் வந்து அங்கே இருக்க மக்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு வரதுனால வந்து அந்த ஊர் மக்களே வந்து கொல்றாங்களா, இல்லை வந்து சட்டவிரோதமாக யானைகளை வெட்டி அதோடைய யானைகளை கொன்று அதில் உடைய தந்தங்களை எடுத்து இல்லீகல் ட்ரேடிங் ஏதாவது பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு வந்து தெரியல. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி, மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி யானைகளுடைய இறப்பை வந்து தடுக்கும் விதத்தில் வந்து ஒரு சிறந்த ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தணும் அப்படின்ட்டு நம்ம Mr. Prathap Studio YouTube சேனலாக வந்து ஒரு சார்பாக வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். இந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நாம் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம். Thank you so much friends.